நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். பேருவளை அப்ரார் கல்வி நிலையத்தின் பதினோராவது வருட புலமை பரிசில் வழங்கும் விழா. தினகரன் நாளிதழ், தினகரன் வாரமஞ்சரி மற்றும் பேருவளை நியூஸ் ஊடாக வலையமைப்பின் ஊடக அனுசரணையில் வெகு சிறப்பாக நடைபெற்ற பேருவளை அப்ரார் கல்வி நிலையத்தின் குறைந்த வருமானம் பெறும் திறமையான மாணவர்களுக்கான பதினோராவது வருட புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை பேருவளை மககொட ஐஎல்எம் சம்சுதீன் வித்தியாலய கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. கல்வி நிலையத்தின் தவிசாளர் எம் ஜே எம் நிசாம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் பிரதம அதிதிகளாக ஓமான் நாட்டின் இலங்கைக்கான தூதுவர் அகமது பின் அலி பின் சயீத் அலி ராசிதி மற்றும் பாலஸ்தீன நாட்டின் இலங்கைக்கான பதில் தூதுவர் ஹிசாம் அபுதாகா அவர்களும் கலந்து கொண்டனர். அப்ரார் கல்வி நிலையத்தின் போசகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் அவர்களும் கலந்து கொண்ட இந்த நிகழ்வின் விசேட பேச்சாளராக சம்சம் நிறுவனத்தின் தலைமை நிறைவேற்று அதிகாரி முகமது ஹிசாம் அவர்கள் கலந்து கொண்டு விசேட உரையாற்றினார். தனது விசேட உரையில் மாணவ மாணவிகளுக்கான அறிவுபூர்வமான ஆலோசனைகளை முன்வைத்தார். தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் தனது கருத்துக்களை முன்வைத்து கூறிய போது, இன்று வசதி குறைந்த நிலையில் உங்கள் திறமை ஆற்றல்களை வெளிப்படுத்தி உயர்தரம் கற்க தகுதி பெற்றுள்ளீர்கள். படிப்பை தொடர உங்களுக்கு இன்று புலமை பரிசில் தரப்படுகிறது. இதன் மூலம் கல்வித்துறையில் மேலும் உயர்வடைய உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதேபோன்று படித்து வசதி வாய்ப்பு ஏற்படும் நிலையில் உங்களாலும் படித்து முன்வருவோருக்கு இதேபோன்று உதவ முடியும். மூன்றாவதாக, சமூக வளர்ச்சி மேம்பாடுகளுக்காக உங்களால் சாதனைகள் நிலைநாட்டி வரலாறு படைக்கவும் இயலுமாகிறது. இதற்கான இன்றைய லட்சியம் பூணுங்கள், அதற்காக நீயத் வையுங்கள் என்றார். மஹகொட சாவியாவின் பிரதான இமாம் முகமது அலி அவர்களினால் பாலஸ்தீன தேசத்திற்காக உருக்கமான பிரார்த்தனை நிகழ்வொன்றும் இங்கு நடைபெற்றதோடு பாராளுமன்ற உறுப்பினர் மர்ஜான் ஃபலீல் சார்பாக அவரது மகன் ராசிக் மர்ஜான் ஃபலீல் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. பேருவளை மஹகொட ஐஎல்எம் சம்சுதீன் வித்தியாலய மற்றும் மஹகொட அகதியா மாணவர்களின் அழகிய கலாச்சார நிகழ்வுகளும் அரங்கேறிய இந்த நிகழ்வின் பேருவளை முன்னாள் நகரபிதா அல்ஹாஜ் மசாஹி முகமது, முன்னாள் உபநகரபிதா அல்ஹாஜ் ஹசன் பாசி, அப்ரார் கல்வி நிலையத்தின் செயலாளர் கலாநிதி அஸ்வர் அசாஹிப் அல் அஸ்ஹரி, பொருளாளர் அல்ஹாஜ் ஹலீம் ஏ அசீஸ், ஐஎல்எம் சம்சுதீன் வித்யாலய அதிபர் திருமதி சிஹானா, பேருவலை சேம் ரிஃபாய் ஹாஜியார் தேசிய பாடசாலை அதிபர் எஸ் ஏ குமார் மற்றும் இன்னும் பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்வில் பேருவளையின் தமிழ் மற்றும் சிங்கள மொழி பாடசாலைகளில் தெரிவு செய்யப்பட்ட குறைந்த வருமானம் பெறும் திறமையான சுமார் எழுபது மாணவர்களுக்கான புலமை பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டதோடு அப்ரார் கல்வி நிலையத்தின் முன்னாள் செயலாளர் இக்பால் சம்சுதீன் அவர்களினால் நன்றியுரை நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அப்ரார் கல்வி நிலைய அங்கத்தவர்கள், பாடசாலை மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கல்வி நலன் விரும்பிகள், ஊடகவியலாளர்கள், உலமாக்கள் மற்றும் இன்னும் பலர் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.